السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: كل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما كان نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ் என்கிற அந்த திருப்பெயரை போற்றியவனாகவும் புகழ்ந்தவனாகவும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கோர் அருட்கொடையாம் நம் உயிரை விட மேலானவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரங்களை தங்களின் வாழ்க்கை நெறியாக மாற்றி அமைத்துக் கொண்ட உத்தம சத்திய சகாபா பெருமக்கள் மீதும் சகாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறப்பான நாளாக இருக்கிற ஜும்மாவுடைய தினத்தில் இறைவனால் நம் மீது விதியாக்கப்பட்டிருக்கிற வாராந்திர கடமையான ஜும்ஆ என்ற சிறப்புமிகு வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அல்லாஹுவினுடைய அருளும் பரக்கத்தும் நிறைந்த அவனுடைய ஆலயத்தில் ஒன்று கூடி அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் அருள் பொருந்தி இருக்கிற ரமதான் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவில் நாம் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ஏனைய எந்த மாதத்தை விடவும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறப்பிற்குரிய மாதமாக இந்த ரமதான் மாதம் இருக்கிறது. ஏனைய மாதத்திற்கு இல்லாத பல சிறப்புகளை அல்லாஹ் இந்த ரமதான் மாதத்திலே வைத்திருக்கிறான் என்ற தகவல் எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நினைவுபடுத்தி அதிலே இறைவன் நம்மிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறான் என்கிற செய்தியை இன்ஷா அல்லாஹ் இன்றைய உரையிலே நாம் பார்க்கலாம். இந்த ரமதான் மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். ரமதான் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் சுவர்க்கத்தினுடைய வாசலை திறந்துவிட்டு நரகத்தினுடைய வாசலை அடைப்பதாக நபிகள் நாயகம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று இந்த ரமதான் மாதம் வந்துவிட்டால் மனித குலத்தினுடைய விரோதியாக இருக்கக்கூடிய ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன்சாம ரமதானன் ஈமானன் இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் இந்த ரமதான் மாதத்திலே ஈமான் கொண்டு நம்பிக்கையோடு நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய முன் செய்த பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான் என்ற இந்த சிறப்பை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்திருக்கக்கூடிய நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை என்பது அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரி வாடையை விட சிறந்ததாக இருக்கிறது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிகளுக்கு என்று பிரத்யேகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே பாபுர் ரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு சுவர்க்கத்தினுடைய வாசலை தயார்படுத்தி இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ரமலான் மாதம் என்பது என்னுடைய மாதம், அதற்கு நான் தான் கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஏனைய மாதங்களில் நாம் உதாரணத்திற்கு ஒரு நன்மையை செய்வோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய கணக்கிலே 1 முதல் 700 வரைக்கும் நமக்கு அல்லாஹ் நன்மை எழுதுகிறான். ஆனால் இந்த ரமலான் மாதத்தை பொறுத்தவரை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கில் அடங்காத அளவிற்கு, கணக்கு போட முடியாத அளவிற்கு, பட்டியலுக்குள் நுழைய முடியாத அளவிற்கு ஏராளம் ஏராளமான நன்மைகளை நமக்கு வாரி வழங்குவதாக அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படி இந்த ரமலான் மாதத்திற்கு ஏராளம் ஏராளமான சிறப்புகள் இருப்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? ஏன் மற்ற மாதங்களை விட, சஃபார் மாதத்தை விட, மற்ற ஏனைய மாதங்களை விட, சாபான் மாதத்தை விட இந்த ரமலான் ஏன் சிறப்பிற்குரியது? ஏன் இந்த ரமலானுக்கு இவ்வளவு சிறப்புகளை, அற்புதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான் என்பதை நாம சிந்திக்குகிற பொழுது அதனுடைய காரணத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். ஏன் இந்த ரமலான் மாதம் சிறப்பிற்குரிய மாதம்? மற்ற மாதங்களை விட ஏன் இந்த ரமலானிலே அதிகமான கூடுதல் அந்தஸ்து இருக்கிறது என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அதற்கான காரணத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹி குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். எல்லோருக்கும் தெரிந்த வசனம். ரமலான் வந்து விட்டாலே இதை நாம ஓதாத நாட்களே இருக்காது. எல்லோருக்கும் தெரிந்த வசனம் தான். இந்த ரமலான் மாதம் ஏன் சிறப்புக்குரிய மாதம்? இந்த மாதத்தில் தான் மனித சமுதாயத்திற்கு நேரான வழி எது, கெட்ட வழி எது என்பதை பிரித்து காட்டக்கூடிய அருள் பொருந்திய திருமறை குர்ஆனை அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் தான் இறக்கினான். எனவே இந்த ரமலான் மாதம் சிறப்புக்குரிய மாதம். குர்ஆன் இறக்கப்படவில்லை என்றால் இந்த ரமலான் சிறப்புக்குரிய மாதம் அல்ல. நாம் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் அல்ல. நாம் ஏனைய மாதங்களிலே செய்யக்கூடிய தவறுகளிலே இருந்து ஒரு 80-90% இந்த ரமலான் மாதத்திலே விடுபட்டிருக்கிறோம். அதை கடந்து போகிறோம், மறந்து போகிறோம். அதுவெல்லாம் என்ன காரணம் என்றால் ஒன்றே ஒன்று, இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் பொருந்தி இருக்கிற மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டக்கூடிய திருமறை குர்ஆனை இறக்கினான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்ப ரமலான் மாதத்திற்கு என்ன காரணத்திற்காக சிறப்பு? ரமலான் என்கிற அந்த மாதத்திற்கான சிறப்பு அல்ல, திருமறை குர்ஆன் இந்த ரமலானிலே இறக்கி இருக்கிறது. எனவே அந்த மாதம் சிறப்பிற்குரிய மாதம் என்றால் இப்ப குர்ஆன் எவ்வளவு சிறப்பிற்குரியது, குர்ஆன் எவ்வளவு அற்புதத்திற்குரியது, குர்ஆன் எவ்வளவு பொக்கிஷத்திற்குரியது சிந்தித்து பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப அப்படிப்பட்ட இந்த திருமறை குர்ஆனை நாம் படிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும். நேர்வழி காட்டும் என்றால் தப்பும் தவறுமான வழியிலே இருந்து நாம் வெளியே வர வேண்டும். தீய பழக்கத்திலே இருந்து, தீய செயல்பாடுகளிலே இருந்து வெளியே வர வேண்டும். உண்மை முஸ்லிம்களாக, ஏகத்துவ கொள்கையை ஏற்றவர்களாக வாழ வேண்டும். ஆனால் நாம் அப்படி வாழ்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். அப்படித்தான் இந்த மாதத்திலே கூட ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான், சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல் அடைக்கப்படுகிறது என்று சொல்லக்கூடிய இந்த ரமதானில் கூட எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்கள் சகரிலே இருந்து இஃப்தார் வரைக்கும் தங்களுடைய உள்ளத்தை உடலை எல்லாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடியவர்கள் கூட நோன்பு திறந்த உடனே நேரா வெளியே போவாங்க, கஞ்சி கூட குடிக்க மாட்டாங்க. எத்தனை பேரை பார்க்க முடியும்? பேரிச்சம்பழத்தை வாயில போட்ட உடனே வெளியே போவார்கள். என்னமோ ஆத்திர அவசரம், உயிர் போற விஷயமா தெரியுது. காலையில இருந்து பட்டினியா இருந்து ஒரு வாய் தண்ணி குடிக்காம இவ்வளவு அவசரமா வெளியே போறாருன்னு போய் பார்த்தா அங்கே புகை பிடித்துக் கொண்டிருப்பார். நோன்பு திறக்கிறதே புகை பிடிக்கிறதுல இருந்துதான். இப்ப இந்த ரமதான் மாதம் இவ்வளவு சிறப்புக்குரிய மாதமாக, ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடிய இந்த மாதத்திலேயே நாம் இவ்வளவு தப்பும் தவறும் செய்யக்கூடிய மனிதர்கள் ஏனைய மாதங்களில் எவ்வளவு தப்பும் தவறுமான காரியத்தை செய்வோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆனை நீங்கள் படிப்பீர்கள் என்றால், இந்த குர்ஆனை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இந்த குர்ஆன் உங்களுக்கு நேர்வழி காட்டி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப ஏன் காட்டவில்லை? என்றைக்காவது அதை நாம் சிந்தித்திருக்கிறோமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு சஹாபி கேட்கிறார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு கேட்கிறார். இது சாதாரண கேள்வியா? லேசுப்பட்ட கேள்வியா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு மாதத்திலே ஒரு வாரத்திலே முடியக்கூடியதா? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்திலே கிட்டத்தட்ட 63 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலே 23 ஆண்டுகள் இந்த சமுதாயத்தினுடைய நபியாக இருந்திருக்கிறார். எப்படிப்பட்ட நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை! அந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கும், எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப எப்படிப்பட்ட பதிலை சொல்லியிருக்க வேண்டும்? மற்ற மனிதர்களை போன்ற சாதாரண மனிதர் அல்ல, அந்த அரபுலக தேசத்தினுடைய ஆட்சி தளபதியாக இருந்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதராக இருந்திருக்கிறார், கிட்டத்தட்ட 10 திருமணத்திற்கு மேல் முடித்த ஒரு குடும்பஸ்தனாக இருந்திருக்கிறார், பல போர்க்களத்தினுடைய முன்னாள் போர் தளபதியாக இருந்திருக்கிறார். இப்படி பல வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்ற அந்த ஒரு கேள்வி எவ்வளவு பெரிய நீண்ட நெடிய பதில் சொல்லியிருக்க வேண்டும், எவ்வளவு புத்தகங்கள் எழுதியிருக்க வேண்டும், எவ்வளவு கேசட்டுகள் வந்திருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்ற அந்த கேள்விக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெறும் ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடிக்கிறார்கள்.
நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை திருமறை குர்ஆனாக இருந்தது. குர்ஆன் எப்படியோ அதுதான் அல்லாஹ் தூதருடைய வாழ்க்கை. எவ்வளவு சிம்பிளாக ஒரு பதிலை சொல்கிறார்கள் பாருங்க. குர்ஆனோடு அவ்வளவு நெருக்கமான தொடர்பு வைத்தவராக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்திருக்கிறார். அப்ப திருமறை குர்ஆனை படித்த நமக்கு ஏன் அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான காரணத்தையும் திருமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறார். குர்ஆனை படித்த எல்லோருக்கும் இறைவன் நேர்வழி காட்டிவிட மாட்டார். அப்படி இறைவன் நேர்வழி காட்ட வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தின் சார்பாக மீலாது விழா பொதுக்கூட்டம் நடத்துவார்கள், மீலாது விழா மாநாடு நடத்துவார்கள். இன்றைக்கெல்லாம் குறைந்து இருந்தாலும் பண்டைய காலத்திலே ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் அது பிரத்யேகமாக விமர்சையாக கொண்டாடப்பட்டிருந்த காலம் அது. அந்த காலத்திலே மீலாது விழா பொதுக்கூட்டத்தினுடைய சிறப்பு பேச்சாளர்கள். மீலாது விழா என்றால் என்ன? அதற்கும் இந்த மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அவர்கள் என்ன காரணத்திற்காக அந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்திருப்பார்கள் என்றால், நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். அப்ப வரக்கூடிய அந்த பேச்சாளர்கள் யாராக இருக்க வேண்டும்? இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களாக இருந்திருக்க வேண்டும், அல்லது ஒரு பள்ளிவாசனுடைய இமாம்கள் வந்து பேசியிருக்க வேண்டும். பழைய காலத்துடைய பேப்பரை நீங்கள் எடுத்து புரட்டி பார்த்தீர்கள் என்றால், மீலாது விழா பொதுக்கூட்டத்தினுடைய சிறப்பு பேச்சாளர் நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த அண்ணாதுரையை அழைத்து மீலாது விழா பொதுக்கூட்டம் நடத்துவார்கள். அதே போன்று கருணாநிதியை அழைத்து பொதுக்கூட்டம் நடத்துவார்கள். அவர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு பார்த்தால், ஒரு 7 வருடம் படித்த ஆலிம் இந்த மார்க்கத்தை மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்தால், எடுத்து சொன்னால் எவ்வளவு சுவையாக இருக்குமோ அதை விட சுவையாக இருக்கும் அவருடைய பேச்சு. இஸ்லாத்தை பற்றி மிக தெளிவாக எடுத்து சொல்வார்கள். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை மிக அற்புதமாக இந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொல்வார்கள். அவருடைய பேச்சினுடைய ஆரம்பத்தில் எப்படி இருக்கும்? இந்த இஸ்லாத்தினுடைய அஸ்திவார கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த பொதுக்கூட்டம் எல்லாம் பேசி முடித்த உடனே சிலை வணங்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் அண்ணாதுரை, கருணாநிதி எல்லாம். அடுத்தவர்கள் காலிலே போய் விழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வளவு திருமறை குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து பேசுவார்கள். ஆனால் அல்லாஹ் அவருக்கு நேர்வழி காட்டவில்லை. ஏன்? அந்த குர்ஆனை அவர்கள் பேசுவதற்கு ஒரு நோட்ஸ் எடுப்பதற்கு, குறிப்பு எடுப்பதற்காகத்தான் படித்தார்கள். அதே போன்று இன்றைக்கு சமகாலத்திலே ஒரு புது பிதுஅத்து வந்திருக்கிறது. என்ன என்று சொன்னால், சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி.
இஃப்தார் நிகழ்ச்சியில என்ன சமூக நல்லிணக்கத்தை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் தெரியல. ஆனால் பல இடத்துல இன்னும் ஒரு 4-5 நோவு போனதுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா இடத்திலேயும் பல ஜமாத்தின் சார்பாக, இயக்கத்தின் சார்பாக சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி என்று ஒன்றை ஏற்பாடு செய்வார்கள். அதனுடைய சிறப்பு பேச்சாளர்கள் யார் தெரியுமா? அதுல எவ்வளவு ஞானம் இருக்கிறது, அப்படிப்பட்ட பேரற்புதமான வேதம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் உங்களுடைய வாழ்க்கை எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் நீ பொதி மூட்டை சுமக்கக்கூடிய கழுதைதானே என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். இப்ப எப்படிப்பட்ட அற்புதமான வேதம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த குர்ஆனை நாம் என்றைக்காவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனை பற்றி சொல்கிறான், அஃபலா யத்ததப்பருல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளத்திலே பூட்டு ஏதேனும் போடப்பட்டிருக்கிறதா? இந்த உள்ள என்ன கல்லாப்பா, சிந்திச்சு பாரு இந்த குர்ஆனை, எவ்வளவு வசனங்கள், அதுல எவ்வளவு வரலாறு, எவ்வளவு அறிவியல், எவ்வளவு மருத்துவம், எவ்வளவு விஞ்ஞானம். அற்புதமான குர்ஆனப்பா இந்த திருமறை குர்ஆன். இவ்வளவு அற்புதமான குர்ஆனுடைய கையிலே நாம் வழங்கி இருக்கிறோம். அதனால் உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த மாற்றமும் வரவில்லை என்றால், உள்ளத்திலே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் என்ன மனிதர்களா? யோசனை செய்து பாருங்கள். ஆனா ஒரு விஞ்ஞானி வெறும் ஒரே ஒரு வசனத்தை படிக்கிறார், ஒட்டுமொத்த குர்ஆனை எல்லாம் படிக்கல, அட்டை டு அட்டையெல்லாம் படிக்கல, அல்ஹம்துலில்லாஹ் இருந்து குல் அல்லாஹ் வரைக்கும் எல்லாம் படிக்கல, வெறும் ஒரு வசனத்தை படிக்கிறார். படிச்சுட்டு இஸ்லாத்துக்கு வந்தார். வெறும் ஒரு வசனம் என்ன அப்படின்னா, எப்படி இந்த புத்தகம் இதை இவ்வளவு மிக தெளிவாக சொல்ல முடியும்? அது என்ன வசனம் என்றால், நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஒரு கணவர் இறந்து விட்டால் அந்த மனைவி, அவருடைய அந்த இறந்தவருடைய மனைவி 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்கும். இது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு சட்டம். அந்த பெண் அடுத்த திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் கூட அவர்கள் என்ன செய்யணும்? 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனிலே இருக்கிறது. இதை ஒரு விஞ்ஞானி படிக்கிறார். படிச்சுட்டு அவர்னால ஆச்சரியம் தாங்க முடியல. எப்படி சொல்ல முடியும்? எப்படிப்பட்ட காலம் முகம்மது, எப்படிப்பட்ட காலத்திலே வாழ்ந்தார்? முகம்மதை பற்றி இந்த அல்லாஹ் திருமறையிலேயே அவரை பற்றி அறிமுகம் செய்கிற பொழுது எப்படி அறிமுகம் செய்வார்? இந்த நபிக்கு எழுத தெரியாது, எழுதியதை பார்த்து படிக்க தெரியாது. எழுத படிக்க தெரியாத ஒரு முகம்மது எப்படி சரியாக ஒரு கணவர் இறந்து விட்டால் அந்த பெண் அடுத்த திருமணம் முடிப்பதற்கு 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும் என்று எப்படி சொல்ல முடியும்? இன்றைய காலம் சொல்லலாம். ஏன் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது, மருத்துவம் வளர்ந்திருக்கிறது. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த முகம்மது எப்படி சொல்ல முடியும்? அப்படி என்றால் இது முகம்மது சொன்னது அல்ல, முகம்மதை படைத்த அல்லாஹ் சொன்னதுதான்.
ஏன் அவர் சொல்லுகிறார், ஒரு பெண் ஒரு ஆண் திருமண அந்த உறவிலே இருப்பார்கள் என்றால் அவர்களினுடைய அந்த சினை முட்டை என்பது அந்த ஆணுடைய சினை முட்டை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்றால், வெளியேற வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 4 மாதம் 10 நாள் தேவைப்படுகிறது. 4 மாதம் 9 நாள் சொல்லியிருக்கலாம் இல்ல, 3 மாசம் 10 நாள் சொல்லியிருக்கலாம் இல்ல, அது எப்படி சரியாக 4 மாதம் 10 நாள் என்று சொல்லலாம்? அப்படி என்றால் இந்த வேதம் அல்லாஹ்வுடைய வேதம் தான். எனவே நான் இறைவனை வணங்குகிறேன், அல்லாஹ்வை தவிர யாரையுமே வணங்க மாட்டேன்னு சொல்லி ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் ஒரே ஒரு வசனத்தை படித்துவிட்டு இந்த மார்க்கத்திற்குள் வந்துவிட்டு இன்றைக்கு உலகம் முழுக்க இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் பரம்பரை முஸ்லீம், எங்க அம்மா முஸ்லீம், எங்க பாப்பா முஸ்லீம், எங்க தாத்தா முஸ்லீம், எல்லோரும் முஸ்லீம். மிக அற்புதமான இந்த குர்ஆன் நம்முடைய கையில இருக்கிறது. அதை நாம எதற்கும் பயன்படுத்தாதவர்களாக, எப்படி எதற்கு பயன்படுத்துகிறோம்? மௌத்தான வீட்டுல போய் உட்கார்ந்து யாசின் ஓதுறதுக்கும், மௌத்தானவங்க தலைக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு குர்ஆனை ஓதுறதுக்கு இந்த குர்ஆனை பயன்படுத்துகிறோம். எந்த யாசீனை? அந்த யாசீன்ல அல்லாஹ் சொல்லுகிறான். யாசீன் ஓதுறமா இல்லையா? மௌத்தான வீட்டுல யார் மௌத்தா இருக்கிறாரோ அந்த மையத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து நாம யாசின் ஓதுகிறோமே, அந்த யாசின் சூறாவிலே அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், இந்த குர்ஆன் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும். நாம ஓதிட்டு இருக்கிறது மையத்துல, மையத்தே இந்த குர்ஆன் என்பது உயிர் உள்ளவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும்னு சொல்லி மையத்திட்ட ஓதி. இந்த குர்ஆனிலே அவ்வளவு செய்திகள், அவ்வளவு ஆழமான விஷயங்களை, ஏராளமான செய்திகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறான். எனவேதான் இந்த ரமதான் சிறப்பு. இந்த ரமதான் வேற எந்த காரணத்திற்கும் சிறப்பு இல்லை. நோம்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு ரமதான் சிறப்பு அல்ல. சகர் நேரம் சாப்பிடறதுனால ரமதான் சிறப்பு அல்ல. 30 நாள் நோன்பு இருந்துட்டு இறுதியிலே ஒரு புத்தாடை அணிந்து நம் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம், அதனால் ரமதான் சிறப்பு அல்ல. இந்த ரமதான் சிறப்பிற்கு அடிப்படை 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 காரணம் இந்த சமுதாயத்திற்கு இறைவனால் கொடுத்த இறுதி வேதமான இந்த திருமறை குர்ஆன் தான். அதை நம்முடைய கரத்திலே அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அதை நாம பாதுகாக்க வேண்டும், அதை நாம் படிக்க வேண்டும், பொருளுணர்ந்து படிக்க வேண்டும். அதை படிக்கிற பொழுது இறைவனுடைய பயத்தோடு உள்ளச்சத்தோடு படிக்க வேண்டும். அப்படி நாம் இறை அச்சத்தோடு இந்த திருமறை குர்ஆனை படிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த திருமறை குர்ஆன் நமக்கு வாழ்விலே மிகப்பெரிய மாற்றத்தை, உள்ளத்தை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி நபிகள் நாயகம் எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை ஒரு வரியில் ஒரு வார்த்தையில் சொல்லி முடித்தாரோ, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை திருமறை குர்ஆனாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையும் அப்படி அமைத்து ஈருலகத்திலேயும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என் முதல் உரையை முடிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை பற்றி திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்கிற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஷ் ஷியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது எப்படி இந்த நோன்பை நாம கடமையாக்கி இருந்தோமோ அப்படி உங்கள் மீது. ஏதோ இந்த இறுதி சமுதாயத்திற்கு மட்டும் இறைவன் இந்த நோன்பை கடமையாக்கல. இந்த நோன்பு என்பது இதற்கு முன்னால் வாழ்ந்த பல சமுதாயத்திற்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். இதை ஏன் அல்லாஹ் நமக்கு சொல்றான்னு சொன்னா, இந்த கடுமையான வெயில் நேரத்துல இந்த நோன்பு என்பது பல மக்களுக்கு பாரமாக இருக்கிறது. இந்த கடுமையான வெயில தண்ணி குடிக்காம சாப்பிடாம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இதை மிக அழகாக சொல்றான். உங்களுக்கு மட்டும் இந்த நோன்பு கடமையாக்கலப்பா, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பல சமுதாயத்திற்கு இப்படியான நோன்புகளை நாம கடமையாக்கி இருந்தோம். உதாரணமாக நாம நம்முடைய மகன் முதல் நாள் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பும் போது சந்தோஷமெல்லாம் போயிட மாட்டான். அவனுடைய வாழ்க்கையினுடைய முதல் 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 நாளிலே பள்ளிக்கூடத்துக்கு போப்பா அப்படின்னு சொன்னா போயிடுவானா? அழுது கூப்பாடு போட்டுருவான், வீட்டை ரெண்டாக்கிடுவான், வேக தூக்கி வீசுவான், நம்ம வண்டியை எட்டி உதைப்பான். ஏன்? எவ்வளவு நாள் அம்மாவுடைய அரவணைப்பிலே வாழ்ந்து விட்டவன் திடீர்னு போய் ஒரு 50-100 பேர் இருக்கிற ஒரு வகுப்பறையில போய் உட்கார சொன்னா எப்படி உட்காருவான்? முடியாது. அதனால கூப்பாடு போடுவான். நம்ம என்ன சொல்லுவோம்? எப்பா நீ மட்டும் ஸ்கூலுக்கு போல, உன் அண்ணனும் ஸ்கூலுக்கு போயிருக்கான், நானும் ஸ்கூலுக்கு போயிருக்கேன், உன் பக்கத்து வீட்டு அண்ணன் பேரு உன் கூட விளையாடுற அவனும் ஸ்கூலுக்கு போறான், உன் பெரியம்மா பையன் ஸ்கூலுக்கு போறான். இப்படி சொல்லுவோம். என்ன காரணம்? நீ மட்டும் போறதா நினைச்சுக்காத, உனக்கு முன்னாடி பிறந்தவங்க நிறைய பேர் ஸ்கூலுக்கு போறாங்க, அதனால நீ ஸ்கூலுக்கு போப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி அல்ல உனக்கு மட்டும் நோன்பு கடமையாக்கலப்பா, இந்த சமுதாயத்துக்கு மட்டும் நோன்பு நம்ம தரல, இதுக்கு முன்னால் வாழ்ந்த பல சமுதாயத்துக்கு நம்ம நோன்பை கடமையாக்கி இருந்தோம், அது மாதிரி உங்களுக்கும் கடமையாக்கி இருக்கோம், நோன்பு வைங்க. அந்த ஏன் அந்த நோன்பு நீங்க வைக்கணும் என்று சொன்னால், லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறை அச்சமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்ற காரணத்திற்காக. இந்த நோன்புங்கிறது பல பேர் பல காரணத்தை சொல்லுவாங்க. இந்த நோன்பு அல்லாஹ் ஏன் கடமையாக்கியிருக்கா தெரியுமா? ஏழ்மையாளர்கள் ஏழைகளுடைய பசியை நாமளும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதுக்கு அந்த நோன்பு கடமையாக்கியிருக்காங்க.
11 மாசமா நல்லா குண்டு தின்னுபிட்டு தின்னுபிட்டு குண்டு குண்டா சுத்திட்டு இருக்கோம்ல, நம்ம உடம்பு குறைக்கிறதுக்காக அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கியிருக்கான். பல பேர்த்தோட விளக்கம். அதுக்கெல்லாம் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கலீங்க. நோன்பு கடமையாக்கப்பட்டது நீங்கள் இறை அச்சம் உள்ளவர்களாக அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப இன்றைக்கு இந்த ஜும்மாவிலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதுதான் என்னுடைய வாழ்க்கையில முதல் ரமதானுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுதான் முதல் ரமதான் அப்படி கிடையாது. ஒரு 35 வயசு ஆயிருச்சுன்னு சொன்னா கிட்டத்தட்ட விவரம் தெரிஞ்சதிலிருந்து ஒரு 20 வருடம் 25 வருடம் ரமதானை கடந்து விட்டோம். பல ரமதான்களை கடந்து விட்டுத்தான் ஒவ்வொருவரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இப்ப இரையச்சம் வளர்ந்துருக்கிறோமா இல்லையா? இரையச்சம் நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கிறோமா இல்லையா? ஏன் வரல? என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? பயிற்சின்னு சொன்னா சாதாரண பயிற்சி அல்ல, எதிர்மறையான பயிற்சி. இரையச்சத்திற்கான இந்த ரமதானுடைய பயிற்சி எதிர்மறையான பயிற்சி அல்லாஹ் கொடுக்கிறான். தண்ணி ஹலால் தான், சாப்பாடு ஹலால் தான், ஆனா நோன்பு வச்சிருந்தீங்கன்னா அது உனக்கு ஹராம், சாப்பிடாத. எதிர்மறையான பயிற்சிங்க. விபச்சாரம் உனக்கு ஹராம், அது எப்பவுமே ஹராம் தான். ஆனா தண்ணி எப்பவுமே ஹராமா? சாப்பாடு எப்பவுமே ஹராமா? ஹலால். ஆனால் நீ நோன்பு வைத்திருப்ப என்று சொன்னால் அது உனக்கு ஹராம். உன்னுடைய மனைவி உனக்கு ஹலால், ஆனா நோன்பு வச்சுதான் நெருங்காத, பக்கத்துல போகாது. எதிர்மறையான பயிற்சி அல்லாஹ் வழங்குகிறான். ஆனால் அந்த பயிற்சியினுடைய இறுதியில நாம் அந்த பயிற்சியை பெற்ற மாணவனாக வெளியே வராமனா இல்ல, தோத்துதான் போறோம். ஒவ்வொரு வருடமும் அந்த பயிற்சியில நம்ம வெற்றி பெற மாட்டேங்கிறோம், தோத்து தோத்து போயிடும். உதாரணத்திற்கு இந்த உலகத்தில ஒரு காவல்துறை அதிகாரியாக ஒருத்தர் படிச்சு முடிச்சுட்டார். படிச்சு முடிச்ச உடனே நேரா துப்பாக்கி எடுத்து நான் போய் தீவிரவாதியை சுடுறேன்னா அப்படிலாம் சுட்ட முடியாது. ஓகேவா, நேரா போ, ஒரு 6 மாசம் உனக்கு டிஎன்பிசியில வந்து பயிற்சி கொடுப்பாங்க. எப்படி மரம் ஏறணும், எப்படி வந்து எதிரியை தாக்கணும், எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்து ஒரு பயிற்சி வழங்கப்படும். அந்த பயிற்சி முடிந்த பிறகுதான் உனக்கு போலீஸ் எஸ்ஐயா உனக்கு ப்ரோமோட் கொடுத்துருக்குப்பா, போ இந்த ஸ்டேஷனுக்கு எஸ்ஐயா போன்னு சொல்லி அனுப்பி விடுவான். படிச்சு முடிச்ச நிலையில அனுப்பி விட மாட்டான், ஒரு பயிற்சி வழங்கப்படும். அதே மாதிரி நான் டாக்டர் MBBS படிச்சு முடிச்சேன் காலேஜ்ல, நான் நேரா ஊசி எடுத்துட்டு போய் புத்தகம் போறேன், ஆபரேஷன் பண்ண போறேன்னா விட மாட்டான். போ பயிற்சிக்கு போ, பயிற்சி எடுக்கும். இப்ப இந்த உலகத்திலே எல்லா துறைக்கும் பயிற்சி எடுக்கணும். ஆனால் பயிற்சிக்கு பிறகு அவர்கள் வெற்றி அடைந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் மட்டும்தான் ஒவ்வொரு ரமதான் மாதத்திலேயும் சாதாரண பயிற்சி அல்ல, எதிர்மறையான பயிற்சி நமக்கு அல்லாஹ் வழங்குகிறான். அந்த பயிற்சி எடுக்கிறோம், ஆனா பாஸ் ஆகுறது, வெற்றி பெறதில்லை, தோத்து தோத்து போயிடும்.
இப்ப இந்த ரமலானில இந்த இறை அச்சத்திற்கான பயிற்சியில வெற்றி பெறக்கூடிய மாணவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு இந்த மார்க்கத்திலே ஏராளமான சட்டத்திட்டங்கள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது என்பதை கவனத்திலே வைத்து, இறை அச்சத்திற்காகத்தான் இந்த நோன்பு என்பதையும் கவனத்திலே வைத்து, இந்த ரமலானினுடைய முழு கூலியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்டு ஒரே ஒரு அறிவிப்போடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். என்னவென்று சொன்னால், இன்றைய ஜும்மாவினுடைய வசூல் திருப்பூர் திருமுருகன் பூண்டி பகுதியை சார்ந்த நம்முடைய சகோதரி ஒருவருக்கு சுகர் அதிகமான காரணத்தினால் அவர்களுடைய ஒரு கால் தொடை வரையும் எடுத்துட்டாங்க. தொடை வரைக்கும் அவங்களுக்கு கால் இல்லை, கால் எடுத்துட்டாங்க. அவர்களுடைய கணவர் அன்றாடம் வேலைக்கு போய் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுற ஒரு சூழல்ல இருக்கிறாரு. அந்த பெண்மணிக்கு இப்ப மறுபடியும் அந்த எடுத்த காலில் அதிகமான வலி, வேதனை, ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி எல்லாம் இருக்குது. மீண்டும் அவர்கள் மருத்துவமனைக்கு போகணும்னு சொன்னா பொருளாதாரம் இல்லாத ஒரு சூழலிலே நம் ஜமாத்தை நாடி வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ரமதான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைக்கும் அதிகப்படியான நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை கவனத்திலே வைத்து அந்த சகோதரனுடைய சிகிச்சைக்காக நம்முடைய பொருளாதாரத்தை அதிகமான முறையிலே கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டு, அவர்களுடைய நோயை இறைவன் முழுமையான முறையிலே குணப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டு என்னுடைய ஜும்மா உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.